ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா TNPSC Group 2, Group 2A and Group 4 எக்ஸாமுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி இலக்கண டாபிக் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் அந்த ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்குறோம். ஓகேவா? ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன பார்த்தோம், 6th 12th book வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் என்னென்னலாம் இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். அண்ட் இப்போ ரீசெண்டாக எனக்கு இந்த ஒரு PDF கிடச்சிருக்கு. இது வந்து கவர்மெண்ட் வெளியிட்டது, தமிழ்நாடு அரசு வெளியிட்ட ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படிங்கிற இந்த PDF. So இந்த பிடிஎஃப்ல என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சொற்கள் வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் நம்ம சேர்த்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறம். அறத்துல வந்து இந்த ரா வரும்போது அது ஒரு கருவின்னு குறிக்குது. இந்த ரா வரும்போது தர்மம். இது ஏற்கனவே புக்ல இருக்குன்னு நேற்று பார்த்தோம். அடுத்து அரியில வந்து வெட்டு, இந்த அரினா தெரிந்து கொள்ற, அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுல வரக்கூடியது. அரை அப்படின்னா பாதி, 1/2ன்னு சொல்லுவோம். அடுத்து இந்த அறைனா வீட்டு உள்ளிடம், வீட்டின் அறை. ஓகேவா? ரூமுங்கிறது தான் இந்த ரை வருது. அடுத்து அறிவைனா பெண், அறிவைனா பெண். இந்த அறிவைனா தெரிந்து கொள்ளுதல். இந்த அறியும் இந்த அறிவையும் ஒண்ணுதான், தெரிந்து கொள்ளுதல். ஓகேவா? அடுத்து அருமை, அருமைனா சிறப்பு. அடுத்து இந்த ரூ வர்றப்போ நிலையின்மைன்னு அர்த்தம். அருமைனா சிறப்பு, இந்த ரூ வந்துச்சு அப்படின்னா நிலையின்மை. அடுத்து ஆற, ஆறனா நிறையன்னு அர்த்தம். ஆறனா ஆறட்டும், வெயிட் பண்ணுன்னு சொல்றோம்ல, ஆறட்டும், தனி, அந்த சூடு தணிகிறது தான் ஆற அப்படின்னு சொல்றோம். அடுத்து இர, இரனா இந்த இறப்பா, இந்த இரனா இந்த இறப்பு. ஓகேவா? ஸோ இது வந்து மரணிக்கிறது அப்படிங்கிறது வரும். இது வந்து இறப்பு அப்படின்னு வருது. இறை, இறைனா தீனி, உணவு கொடுக்கறது, இறை கொடுக்கறது. இப்போ கோழி குஞ்சுக்கெல்லாம் வந்து இறை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இறைனா கடவுள். இரவுனா இரவு நேரம். இரவு அப்படின்னா இரத்தல், அதாவது வேண்டுறது, ஒரு பொருள் வேணும்னு இன்னொருத்தர்கிட்ட போய் இரத்தல். அடுத்து இறங்கு, இறங்குதல். இந்த ரா வர்றப்போ கீழே இறங்குதல். ஓகேவா? இந்த ராங்கிறது இறங்குதலை குறிக்குது. அடுத்து இருப்புனா உலோகம், இருப்பு வந்து உலோகம். இருப்பு இந்த ரூ வந்து வந்து புதரை குறிக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரூ வர்றப்போ புதர். அடுத்து ஈரல்னா வருந்துதல், ஈரல் வந்து வருந்துதல். அதே இந்த ரா வரப்போ நெருக்கம். அடுத்து உறவுல வந்து சின்ன ரா வந்துச்சு அப்படின்னா வலிமை. உறவுனா சுற்றம், நம்ம உறவுகள். அடுத்து உரு, உரு வந்து வடிவம்னு சொல்றாங்க, உருவம் வடிவம் அந்த மாதிரி. இந்த ரூ வர்றப்போ மிகுதி, அதிகம்ங்கிறதுக்கு இந்த ரூ வருது, உரு. அடுத்து உரை, ஏற்கனவே பார்த்தோம், சொல், தோல் இதெல்லாம் வந்து உரைன்னு சொல்றோம். உரை அப்படின்னா மூடுது, மூடி இருக்கிறது, உறைந்து இருக்குதுன்னு சொல்றோம்ல, மூடி. அடுத்து உரல், உரல் வந்து தானியம் மற்றும் தானியம் குற்றும் கருவி. ஸோ நம்ம பாட்டிமார்கள்லாம் இதுல அப்படி குத்துவாங்க இல்லையா உரல்ல, அதுதான் தானியம் குற்றும் கருவி. இந்த உரல் வந்து துன்பத்தை குறிக்குது.
அடுத்து உறவு, வலிமை. இந்த உறவுனா உறவினர். ஏற்கனவே உறவு பார்த்தோம் இல்லையா? எஸ், மேலே பார்த்தோம். அடுத்து ஊரனா நகர்ந்து போறது, ஊறுதல்னு சொல்றோம் இல்லையா, அதான் ஊற நகர்ந்து. ஊற இந்தரா வர்றப்ப சுரக்க. எரினா தீ எரியிறது, இந்த எரினா வீசுறது. அடுத்து ஏரி நீர்நிலை, இதுவும் புக்ல இருந்துச்சு. ஏரினா மரம் ஏறுதல். ஒரு அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம், ஒண்ணு. ஒரு இந்த ரூ வருது வந்து பொறுத்தல், பொறுத்தல் அப்படிங்கிறதான் ஒரு. கறினா அடுப்பு கறி, இந்த கறினா மாமிசம். கரை ஓரம், கரையோரம். கரை இந்த ரைனா அழுக்கு. அடுத்து குறுகு, குறுகுனா அன்னம், அன்னப்பறவை. இந்த குறுகுனா சுருங்குன்னு அர்த்தம், சுருங்கு. அடுத்து கூரை, இதுவும் புக்ல இருந்துச்சு பார்த்தோம் இல்லையா நேத்து. இந்த கூரைனா வீட்டோட முகடு. இந்த கூரைனா புடவைன்னு பார்த்தோம், இங்க ஆடைன்னு கொடுத்துருக்காங்க. கூரை புடவைன்னு நம்ம பார்த்தோம், இங்க ஆடைன்னு கொடுத்துருக்காங்க. கூரியனா கூர்மையான, ஷார்ப்பா இருக்கிறது. கூரியனா அவங்க சொன்னது, அவங்க கூறினாங்க, கூறினார்கள் அப்படின்னு சொல்றாங்களா, அது சொல்லியபடி. செருனா திமிரு, இந்த ரூ வந்து வயலை குறிக்குது, செரு வயல். செரித்தல் சீரணமாகுதல், செரித்தல் வந்து திணித்தல். தறி அணிந்து கொள்ளுதல், தறினா வெட்டு. திரைனா அலை, இந்த ரை வந்து அலையை குறிக்குது, இந்த ரை வந்து கப்பம். துறவு, இந்த துறவுனா துறந்து விடுதல், துறவரம் போயிட்டாங்கன்னு சொல்றோம், அந்த துறவு. இந்த ரா வந்து கிணற்றை குறிக்குது, இந்த துறவு வந்து கிணற்றை குறிக்குது. நிறைனா வரிசை, நேரா நிக்கிறது நிறை. இந்த நிறைனா ஒரு பொருளோட நிறைன்னு கூட சொல்லலாம், எடை நிறை, அந்த நிறைன்னு சொல்லலாம், இல்லாட்டி நிறைத்து வைத்தல் அப்படின்னு பொருள். பறவை ஏற்கனவே பார்த்தோம், இதுவும் பறவைங்கிறது பறந்து விரிந்த கடல்னு பார்த்தோம். இந்த ரை வர்றப்போ பறக்கும் இனம், ஒரு உயிரினம். பரினா குதிரை, பரினா பறித்து கொள்ளுதல், ஒருத்தர்ட்ட இருந்து ஒருத்தரை ஒன்று ஒரு பொருளை பறித்து கொள்ளுதல். பொறி, இதுவும் புக்ல இருந்துச்சு, நெல் பொறி உணவுப் பொருள். இந்த பொறினா இயந்திரம். மரம் தரு, இது ஒரு மரம், என்னது மாம்பழ மரம், கொய்யா மரம் அப்படின்னு சொல்றோம்னா அந்த மாதிரி மரம். அதுக்கு இன்னொரு இது வந்து தருன்னு அர்த்தம். இந்த மரம்னா வீரம். மரி அப்படின்னா இர, மரினா மான்குட்டி. விரல், கை விரலை சொல்லுது, இந்த விரல்னா வெற்றி. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கிறதோட மீனிங்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரகர வரிசையை முடிஞ்சு, இது வந்து நகர நகர வரிசை பார்க்க போறோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அன்னம், அன்னம் சின்ன இன் போட்டா அது பறவையை குறிக்குது. இது அன்னனா மேலன்னம் கீழன்னம் வாய், மேல் வாயை குறிக்குது. அணை, அணைனா வரப்பு, வரப்பு கட்டுறது. இந்த அணைனா அத்தனை, இத்தனை, அத்தனைன்னு சொல்றோம்ல அது. அனல் தாடி, இந்த அனல்னா நெருப்பு. அரண் அப்படின்னா மதில், இந்த அரண்னா சிவன், கடவுளை குறிக்கக்கூடியது. ஆணி வந்து இரும்பு துண்டு, ஆணினா மாதம்.
ஆணை, ஆணைனா கட்டளை இடுதல். இந்த ஆணைனா யானையை குறிக்குது. ஆண்னா ஆண் பிள்ளை, ஆண் ரெண்டு சுழியின் வரப்போ பசுவை குறிக்குது. ஊன் ஏற்கனவே புக்கில் இருந்துச்சு. ஊன்னா சோறு இல்லைன்னா உணவுன்னு சொல்லலாம். இந்த ஊன்னா மாமிசம். அது ரெண்டு தடவை கொடுத்துருக்காங்க. என்ன, எண்ணம், நினைக்கிறது, நினைக்க. என்னன்னா கேள்வி கேட்கறது. கண்ணன்னா கடவுள், கிருஷ்ணன். இந்த கண்ணன்னா கர்ணன்னா. ஓகேவா? ஸோ இதில் வந்து நகர வரிசை சொற்கள் வேறுபாடு இவ்வளோதான். அடுத்து லகர, இந்த மூணு லா வச்சு வரக்கூடியது. இதெல்லாமே மூணு மூணாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. இலை ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம நேற்று. இலை முற்றிய தளிர், தாவரத்தோட ஒரு பகுதி. இந்த இலைனா இளைத்து போதல், மெலிதலை குறிக்குது. இழை அப்படின்னா நூல். அடுத்து இந்த லா வர்றப்போ உழவு வந்து திரிதல். இந்த லா வந்துச்சுன்னா வேவு பார்க்கறதுன்னு அர்த்தம். உழவுனா பயிர் தொழில், உழுதல், உழவு. அடுத்து உலையில பார்த்தோம்னா இந்த லை வர்றப்போ கொதிகலன், உலை. அடுத்து உலை வந்து சேறு. இந்த உலைனா மான், உழைப்பு, உழைத்தல் அது வர்றது. எல் அப்படின்னு வந்து சூரியனை குறிக்குது. இந்த எல் வந்து எண்ணெய் வித்து, எள் எண்ணெய் இருக்கு அது. எல் வந்து சூரியன். ஒளி வந்து சத்தம். இந்த ஒளி வந்து வெளிச்சம். இந்த ஒளி வந்து நீக்கிறது, ஒளித்து கட்டுதல், நீக்கிறது அப்படின்னு வருது இல்லையா அது. ஸோ 5க்கு அப்புறம் 11க்கு வந்திருக்கு. அடுத்து களி, இந்த லீ வர்றப்போ உணவுன்னு சொல்லலாம். கேப்பக்களின்னு சொல்றோம் இல்லையா அது. இந்த களினா மகிழ்ச்சி, களிப்புடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது. இந்த களினா கோல், தடி, மிகுதி, அந்த இதெல்லாம் மீனிங் வருது. அடுத்து கலை, கலைனா வித்தை, கல்வி, இதுவும் புக்கில் பார்த்தோம். கலைனா நீக்கிறது, தேவையில்லாத செடி. இந்த கலைனா மூங்கில், மூங்கில் கரும்பு. கிளவி, கிளவி இந்தலா வர்றப்போ சொல்லு, இரட்டை கிளவி. அடுத்து இந்தலா வர்றப்போ முதியவர்னு அர்த்தம். கிளி, இந்த கிளினா அச்சமா, இதுனா ஒரு வகையான பறவை. இந்த கிளினா கோடு கிழித்தல். அடுத்து குளவி, குளவில இந்தலா பாருங்க, இந்தலா வந்து வண்டினம். இந்த குளவினா அம்மின்னு சொல்லலாம். ஓகேவா? இன்னொன்று வந்து குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாம் கிழவிக்கு, சாரி குளவிக்கு, குளவி. அடுத்து குளம், குளம்னா இனம், எந்த குளத்துல பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த குளம்ங்கிறது நீர்நிலை. அடுத்து குழி வந்து குளித்தல், இந்த குழி வந்து பள்ளத்தை குறிக்குது. சூழ்னா கர்ப்பம், சூழ் விதைன்னு சொல்றோம் இல்லையா அந்த சூழ் கர்ப்பம். இந்த சூழ் வந்து சபதமா. சூழ்னா சுற்றி கொள்ளுதல், சூழ்ந்து கொள்ளுதல் அப்படின்னு வர்றது இல்லையா அது. தலை, தலை வந்து இது ஒரு சிரசு நம்ம உறுப்பு முதன்மையில் தலை சிறந்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது முதன்மை. தலைனா கட்டுதல், இந்த தலைனா புல் இல்லைன்னா இலைன்னு அர்த்தம். தாள், தாள்னா நாக்கு, இந்த தாள்னா திருவடி, தாள்னா தாழ்பால், தாழ்பால் இடுதல். அடுத்து தாலி, குழம்பு தாளிக்கிறது. இந்த தாலினா குடம். முதியவர்கள் தாலி, அந்த முன்னோர்களை வந்து தாலியில போட்டு தானே அடக்கம் பண்ணாங்க. ஸோ அது குடம், அந்த தாலி. இந்த தாலினா கணவன் மனைவிக்கு கட்டுவது. நலிவு, நலிவுனா நோய். இந்த நலிவு அப்படின்னா செறிவான், இந்த நலிவுனா நோய். மால், திருமால் பெருமை, இந்த மால்னா இர. அடுத்து வலி வந்து உடல் வலி, இந்த வலி வந்து வளிமண்டலம் காற்று, இதுவும் புக்கில் இருந்துச்சு. வலினா பாதை. அடுத்து வளம்னா திசை, இந்த வளம்னா செல்வம். வலை, மீன் பிடிக்கக்கூடிய வலை, இந்த வலைனா பொந்து, பொந்து வளையல். அடுத்து வால், விலங்கோட உறுப்பு வந்து வால், இந்த வால்னா கருவி, இந்த வால்னா உயிரோடு வாழ்தல். அடுத்து வாழை, வாழைனா இளம்பெண், இந்த வாழைனா இளம்பெண், இந்த வாழைனா இது ஒரு வகையான மீன். ஸோ இது முக்கியமானது பார்த்துக்கோங்க, வாழைனா இளம்பெண். ஸோ அவ்வளோதான் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதுல இருந்தும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம எது பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC எக்ஸாமில் வேறு வேறு எக்ஸாமில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.